CENTCOM பற்றி போன வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், பட் சில விஷயங்கள் சொல்ல மறந்துட்டேன். இந்த சென்ட்காமில் என்னென்ன குழுக்கள் இருக்காங்க அப்படிங்கிறத ஜஸ்ட் ஒரே ஒரு அஞ்சு லைன் மட்டும் சொல்லிடுறேன். ஆர்மி சென்ட்ரல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏஆர் சென்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது. Air force central A F CENT அப்படின்னு சொல்லுவாங்க. Marine force central M A R C N T MARCENT, naval force central NAVCENT அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்பெஷல் ஆப்ரேஷன் கமாண்ட் சென்ட்ரல் அதை தான் எஸ்ஓசி சிஎன்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சென்ட்காம் அப்படிங்கிறது சாதாரண ஒரு அமைப்பு கிடையாது. அதுக்குள்ள ஒரு பதினொன்று அமைப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அதில் சாம்பிளாக சில விஷயங்களை நான் இங்கே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். இதெல்லாம் தெரிந்து கொண்டு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு கேட்டால், சார் இஸ்ரேல் அடித்தா சென்ட்காம் உள்ளே வரும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். இப்போ புரிஞ்சதா? அப்போ இஸ்ரேல் அவங்களுடைய ஆல் ஃப்ரண்ட்ல இருக்கக்கூடிய எல்லா இராணுவ வீரர்களுக்கும் ஹையஸ்ட் அலர்ட் அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. சொல்லப்போனால் ஏதோ ஒன்று செய்கிறதுக்கு இஸ்ரேல் தயாராகிட்டாங்க. அதெல்லாம் என்ன, என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கு, ஈரான் இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு மும்மூர்த்திகள் சேர்ந்து ஒரு டிஸ்கஷனில் ஈடுபட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் அதாங்க அப்டேட்டை பார்க்க போகிறோம். ஒருவேளை ஃபயர் அப்டேட்டில் இனிமேல் ஃபயர் வர வாய்ப்புகள் இருக்குது. ஃபயர் வராமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. அன்பு தமிழஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். பிரேக்கிங் நியூஸ், நம்முடைய வாட்ஸ்அப் சேனலில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். தயவு செஞ்சு வாட்ஸ்அப் சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணலன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப் டு டேட்டான இன்ஃபர்மேஷன் நான் எந்திரிச்சு நான் தூங்க போகிறது எல்லாமே அதற்குள்ளே தான் அப்டேட் ஆகுது. ஏன்னா அங்கே இருந்தால் தான் நோட்டிஃபிகேஷன் வராது. நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அதை எடிட் பண்ணி முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் கேப் வந்துடுது. அதுக்குள்ளே நடக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் எல்லாமே நம்ம வாட்ஸ்அப் வழியாக தான் பகிர்ந்து வருகிறோம். ஸோ வாட்ஸ்அப் சேனலில் இருக்கிறீங்க அப்படின்னா நாலு நண்பர்களுக்கு பகிருங்கள். இல்லை நான் ஜாயின் பண்ணேன்னா கீழே லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. I D F raises alert on all fronts அப்படின்னு சொல்லியிருக்காங்க. And prepare for major operation in Iran. ஈரானில் மேஜர் ஆப்ரேஷன், not a ஒரு ஒஃபென்சிவ் இல்லாட்டி நாங்கள் வந்து என்ன செய்கிறோம் திருப்பி அடிக்கிறோம் அப்படிங்கிறது கிடையாது. அது ஒரு லிமிட்டெட் ஆப்ரேஷன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லலை, மேஜர் ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லி தான் நியூஸ் சேனல்ஸ் எல்லாருமே இதை டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மேஜர் ஆப்ரேஷன் இப்போ இஸ்ரேல் அடிக்கக்கூடிய ஒரு பெரிய அடியாக இருக்கலாம். அங்கே ஈரானுடைய அணு ஆயுதம் இல்லாட்டி அவங்களுடைய ஆயில் ஃபெசிலிட்டி எதெல்லாம் தாக்கப்பட போகும் அப்படிங்கிறது தெரியலை. ஆல்ரெடி பெனட் அவர்கள் வேற சொல்லியிருந்தாங்க, இதுதான் சரியான தருணம், கடந்த நாற்பது ஐம்பது வருடங்களில் நமக்கு கிடைச்ச நல்ல தருணம் இதுதான், இந்த தருணத்தை பயன்படுத்தி ஈரானை க்ளோஸ் பண்ணிருங்க அப்படின்னு சொல்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தார். அதே மாதிரி இப்போ நெத்தன்யாகு அவர்களும் யாருடைய பேச்சையும் கேட்குற மாதிரியே கிடையாது. ஸோ இது எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது ஒரு மேஜர் ஆப்ரேஷனை தான் இஸ்ரேல் செய்ய போகிறாங்க. சரி, இஸ்ரேல் இந்த மேஜர் ஆப்ரேஷன் செய்யறதுக்கு முன்னாடி ஹிஸ்புல்லாவினுடைய தலைவரையும் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தலைவரை எல்லாமே காணவில்லை அப்படின்னு சொல்லி செய்திகள் வந்ததல்லவா? அதை இன்னும் ஹிஸ்புல்லா உறுதிப்படுத்தலை. அதுக்கு பதிலாக ஹிஸ்புல்லாவை பற்றி தேவையில்லாமல் நிறைய வதந்திகள் வந்துட்டு இருக்கு, நிறைய பேர் நிறைய செய்திகளை சொல்லிட்டு இருக்காங்க, அந்த செய்திகளில் உண்மை இல்லை, உண்மை இருக்குமாயின் நாங்களே அறிவிப்போம் அப்படின்னு சொல்ற ஒரு மொட்டை கடிதாசி மட்டும் இப்போ செய்தி ஊடகங்களில், சோசியல் மீடியாவில், டெலிகிராம் குரூப்ல ஃபார்வர்ட் ஆயிட்டு இருக்கு. இதை யார் அனுப்புனாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா ஹிஸ்புல்லாவினுடைய மீடியா ரிலேஷன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. பட் இதில் இருக்கக்கூடிய அந்த டெப்த்தான இன்ஃபர்மேஷன் இல்லை, இது மாதிரி ஃபேக்கான நிறைய நியூஸஸ் ஹிஸ்புல்லாவை சுற்றி வலம் வந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான். ஸோ இந்த இன்ஃபர்மேஷனுக்குள்ள அந்த தலைவருக்கு என்ன ஆனது அப்படிங்கிறது இல்லை, புதிய தலைவர் சஃபுதீன் அவர்கள் என்ன ஆனார் அப்படிங்கிறதும் கிடையாது. உண்மையா நீங்க ஒரு செய்தியை வெளியிடுகிறீர்கள் என்றால் பொய்யான செய்தி நிறைய இருக்கும்போது அதெல்லாம் பொய், இவரெல்லாம் உயிரோடி தான் இருக்கார், இது அவருடைய வீடியோ, இது அவருடைய ஆடியோ அப்படின்னு சொல்லி எதையாவது இவங்க வெளியில கொண்டு வந்தாங்களான்னு பார்த்தா எதுவும் கிடையாது. சரி, இப்போ இஸ்ரேல் அப்படிங்கிறது ப்ரிப்பேர் ஆகுதுன்னு சொல்லிட்டோமே, சென்காமினுடைய தலைவர் உள்ள வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டோமே, அப்போ ஈரான் என்ன செஞ்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வரலாம். ஈரானுடைய பிரசிடென்ட் பெசஸ்கியன் அவர்கள், அதே மாதிரி பாராளுமன்றத்தினுடைய ஸ்பீக்கர் பெக்கர் கலிபஃப் அவர்கள், அதே மாதிரி அடுத்ததா ஜுடிஷியரி சீஃப் அவர்கள், இந்த மூணு பேரும், இந்த மூன்று தலைவர்களும் இன்னைக்கு ட்ரைலாட்ரல் டிஸ்கஷன்ல ஈடுபட்டிருக்காங்க. மும்மூர்த்திகள் இந்த மூணு பேரும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டை சார்ந்தவங்க. ஒருத்தர் பிரசிடென்ட், இன்னொருத்தர் ஜுடிஷியரி, இன்னொருத்தவங்க அப்படின்னு சொல்லும்போது பாராளுமன்றம். அப்போ இவங்க மூணு பேரும் டிஸ்கஸ் பண்ணியிருப்பது, ஒருவேளை இஸ்ரேல் நம்மளை அடிச்சாங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு எப்படி நம்முடைய படையை, நம்முடைய நாட்டை வழி நடத்துவது, என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத பற்றியான முக்கியமான மீட்டிங் தான் இப்போ இந்த மூணு பேர் சேர்ந்து செஞ்சிருக்கிற மீட்டிங். இதை ஒஃபிஷியலாக வெளியிட்டிருக்காங்க ஈரானுடைய செய்தி ஊடகம். இதற்கான ப்ரூஃபையும் நம்ம வாட்ஸ்அப்பில் பகிர்ந்திருந்தோம். ஸோ ஒஃபிஷியல் இன்ஃபர்மேஷனாக இவங்க மூணு பேரும் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இஸ்ரேலுக்குள்ள சென்ட்காம் தலைவர் வந்துட்டார் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ கொஞ்சம் பதட்டத்தை அதிகரிச்சிருக்கு. இந்த பதட்டத்தை இன்னும் கொஞ்சம் நான் அதிகரிக்கட்டுமா? இது ஏதோ நான் வாண்டடா செய்யறேன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க, இது நடந்துட்டு இருக்கு. வேற யாரும் கிடையாது, அந்த பதட்டத்தை அதிகரித்தது அமெரிக்கா தான். Another batch of jet redeploy பண்ணியிருக்காங்க America. Another batch of jets அப்படிங்கிறத மிடில் ஈஸ்ட்ல ரீடெப்ளாய் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது இப்போ கிடைத்திருக்கக்கூடிய லேட்டஸ்ட் அண்ட் ஹாட் அப்டேட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ புதிய பேட்ச் ஆஃப் ஜெட்ஸ் அப்படிங்கிறத நம்ம எப்படி பார்க்கலாம்? இஸ்ரேலுக்கு உதவ வேண்டும் என்றால் நிச்சயமா மிடில் ஈஸ்டுக்குள்ள அமெரிக்காவினுடைய படை இருக்கணும். சரி, இப்போ இஸ்ரேல் ஈரான் அடிக்கிறாங்கன்னா அமெரிக்காவினுடைய படையும் சேர்ந்து ஈரான் அடிக்குமா அப்படின்னு கேட்டதுக்கு அமெரிக்கா என்ன தெரியுமா சொன்னாங்க? இல்லை அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் ஈரானை எதிர்த்து அடிக்க மாட்டோம், ஆனால் அதே நேரத்தில் இஸ்ரேலுக்கு என்ன உதவிகள் செய்ய முடியுமோ அதை நாங்கள் செய்து கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இஸ்ரேலுக்கு உதவிகள் அப்படின்னா டேட்டாஸ், எங்கெங்கே இருக்காங்க, என்னென்ன அடிக்கணும், எவ்வளவு இழப்புகள் இருக்குது, எவ்வளவு உதிரி பாகங்கள் வேணும், என்ன ஆயுதங்கள் வேணும், இதெல்லாம் நாங்கள் செஞ்சு கொடுப்போம், ஆனால் நேரடியாக அட்டாக்ல ஈடுபட மாட்டோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா சொல்லிட்டாங்க. ஸோ அமெரிக்கா இந்த யுத்தத்தில் நேரடியாக பங்கு பெறாது, பட் மறைமுகமாக இஸ்ரேலுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் இருபத்தி நாலு மணி நேரமும் செய்வதற்கு அமெரிக்கா காத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத இந்த ரீடெப்ளாய்மெண்ட் செய்தி நமக்கு உணர்த்துது. அடுத்ததா ஈரானுக்கு ஆதரவான நாடுகள் அப்படின்னு சொல்லும்போது ஈராக் என்ன முடிவு எடுத்திருக்காங்க? ஈராக்கு திடீர்னு பார்த்தா இன்னைக்கு பாராளுமன்றத்தில் ஜோர்டனுக்கு எதிராக ஒரு முடிவை எடுத்ததா செய்தி வெளியாகுது. ஜோர்டன் ஈரானுக்கு எதிராக என்ன செஞ்சாங்க? கடைசியா ஈரான் பலிஸ்டிக்ஸ் மிசைலை ஏவி விட்டாங்கல்ல, ஒரு நூத்தி எண்பத்தி ரெண்டு மிசைல்ஸ் ஏவி விட்டதா செய்தி வெளியாகி இருக்கிறது. அந்த மிசைல்ஸ்ல ஜோர்டன் வான்பரப்பை பயன்படுத்திய சில மிசைல்ஸை ஜோர்டன் அரசாங்கம் என்ன செஞ்சிட்டாங்க? இன்டர்செப்ட் பண்ணி அழிச்சிட்டாங்க. அப்படி அழித்ததை நாங்கள் செஞ்சோம் அப்படின்னு சொல்லி உண்மையை ஒத்துக்கொண்டது ஜோர்டன் அரசாங்கம். அது எப்படி ஈரான் அனுப்பின மிசைல்ஸை நீ இன்டர்செப்ட் பண்ணுவ, உனக்கு ஆயில் நாங்கள் தரமாட்டோம், ஒருவேளை இனிமேல் தர்றதுக்கு நீ எங்ககிட்ட வந்து கேட்கணும், நீ வந்து அதுக்கு எக்ஸ்பிளனேஷனை கொடு அப்படின்னு சொல்லி ஈராக் பாராளுமன்றத்தில் ஒரு குரல் அப்படிங்கிறது உயர்ந்திருக்கிறது. இதன் காரணமாக ஈராக் ஜோர்டான் மீது நடவடிக்கை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. ஸோ இது ஈரானுக்கான நட்பு நாடுகள் எப்படி அவங்களுடைய ரெஸ்பான்ஸை செய்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான சின்ன ஒரு ப்ரூஃப் தான். கொஞ்சம் நேரத்தில் ஐடிஎஃப்னுடைய ஸ்போக்ஸ் பர்சன் டேனியல் ஹகேரி அவர்கள் ஒரு ஸ்பீச் கொடுக்க போறார் அப்படிங்கிற செய்தியும் வெளியாகி இருக்கிறது. ஸோ டேனியல் ஹகேரி அவர்கள் ஸ்பீச் கொடுக்க போறாங்க. அவங்களுடைய ஃப்ரண்ட் எண்டில் இருக்கக்கூடிய ராணுவ வீரர்கள் எல்லாம் அலர்ட் பண்ணியிருக்காங்க. புதிய ஃபைட்டர் ஜெட்ஸ் அப்படிங்கிறத ரீடிப்ளாய் பண்ணியிருக்காங்க அமெரிக்கா. முக்கியமான சென்ட்காம் தலைவர் இஸ்ரேலுக்குள்ள வந்திருக்காங்க. ஈரானில் மும்மூர்த்திகள் அவங்களுடைய டிஸ்கஷனில் ஈடுபட்டிருக்காங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறதுக்கான அடுத்தடுத்த அப்டேட்டை தெரிந்து கொள்வதற்கு நீங்கள் என்ன செய்யணும்னா Tamil Pokkisham அப்படிங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமக்கான வாட்ஸ்அப் சேனல் இருக்குது, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப் டு டேட்டான இன்ஃபர்மேஷன் வாட்ஸ்அப் சேனலில் பகிரப்படும். இங்கே ஒரு வீடியோ போட்டோன்னே அந்த வீடியோக்கான லிங்க் அந்த வாட்ஸ்அப் சேனலில் கொடுக்கப்படும். நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது வராது, ஏன்னா ஒரு நாளைக்கு இரண்டு நோட்டிஃபிகேஷன் தான் கூகுள் தருவாங்க. ஸோ ஒரு மணி நேரம் இல்லாட்டி ஒன்றரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை நம்ம சேனலை வந்து ரிஃப்ரெஷ் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த ஒரு காணொலி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் பொக்கிஷத்தில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.